எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையிலே எதுவெல்லாம் தடையாயிருக்கிறதோ, எதுவெல்லாம் உங்கள் முன்னேற்றத்தை தடை செய்கிறதோ, எதுவெல்லாம் உங்கள் வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதத்தை தடை செய்கிறதோ, நன்மைகளை தடை செய்கிறதோ, செழுமையும் கொழுமையையும் தடை செய்கிறதோ, அந்த தடைகளை நீக்குகிற உயிர்த்தெழுதலின் தேவனாகிய கர்த்தர் அந்த நிமிஷத்திலே அற்புதம் செய்தது போலவே இன்னைக்கும் அவர் இந்த அற்புதத்தை செய்ய அவர் போதுமான தேவனாயிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நீங்க தேவனை நெருங்கிட்டீங்கன்னா இந்த உலகத்துல எதெல்லாம் நீங்க வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட மேலானவைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவதற்கு அவர் போதுமான தேவனாயிருக்கிறார். இன்னைக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? தேவனிடத்துல நம்ம நெருங்க முடியல. நெருங்க முடியாதபடிக்கு பல காரியங்கள் நம்மை தடை செய்து கொண்டிருக்கிறது. சில திரைகள் நமக்கு மறைவாய் கட்டப்பட்டிருக்கிறது. சில அப்படியே திரைகள் நம்முடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்த வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்ம பாதுகாப்புக்கு நினைக்கிறோம், இல்ல, நம்முடைய முன்னேற்றத்தை, நம்முடைய வளர்ச்சியை, நம்முடைய பெருக்கத்தை, நம்முடைய உயர்வை, நம்முடைய ஆசீர்வாதங்களை, நம்முடைய மேன்மைகளை, நம்முடைய குடும்பத்தினுடைய நன்மைகளை, கொழுமைகள் எல்லாம் அது தடை பண்ணுவதற்காகவே நியமிக்கப்பட்ட காரியங்கள். ஆனால் ஆண்டவர் இந்த உயிர்த்தெழுதலின் நாளிலே அவர் விரும்புகிற காரியம், எந்த இடத்திலே திரைகள் இருந்ததோ அந்த திரைகளை கர்த்தர் கிழித்து போட்டார்.